பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. வளர்பிறை பஞ்சமியில் வந்துதித்த தாயே, ஆயில்யத்தில் அவதரித்த பஞ்சமி வாராகியே. வளர்பிறை பஞ்சமியில் வந்துதித்த தாயே, ஆயில்யத்தில் அவதரித்த பஞ்சமி வாராகியே. நியாய தேவதையே பஞ்சமி வாராகியே, நல்லவரை காப்பவளே பஞ்சமி வாராகியே. பஞ்சமி வாராகியே நெஞ்சில் நிறைஞ்சவளே, பஞ்சமி வாராகி என் கண்ணில் நிறைஞ்சவளே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. நவமணி தொட்டில் கட்டி பஞ்சமி வாராகியே, செம்பட்டு துகில் சாற்றி பஞ்சமி வாராகியே. பவளவண்ண மலர்கள் சூட்டி பஞ்சமி வாராகியே, பால் பழம் படைக்கின்றேன் பஞ்சமி வாராகியே. நவமணி தொட்டில் கட்டி பஞ்சமி வாராகியே, செம்பட்டு துகில் சாற்றி பஞ்சமி வாராகியே. பவளவண்ண மலர்கள் சூட்டி பஞ்சமி வாராகியே, பால் பழம் படைக்கின்றேன் பஞ்சமி வாராகியே. மண்ணுலகின் நாயகியே பஞ்சமி வாராகியே, மனமுவந்து அருள்வாய் பஞ்சமி வாராகியே. பஞ்சமி வாராகியே நெஞ்சில் நிறைஞ்சவளே, பஞ்சமி வாராகியே கண்ணில் நிறைஞ்சவளே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே.
தாயாய் காப்பவளே பஞ்சமி வாராகியே, சேயாய் மகிழ்பவளே பஞ்சமி வாராகியே. தாயாய் காப்பவளே பஞ்சமி வாராகியே, சேயாய் மகிழ்பவளே பஞ்சமி வாராகியே. ஒளியாய் திகழ்பவளே பஞ்சமி வாராகியே, ஓங்கார ரூபிணியே பஞ்சமி வாராகியே. ஒளியாய் திகழ்பவளே பஞ்சமி வாராகியே, ஓங்கார ரூபிணியே பஞ்சமி வாராகியே. கருணை தெய்வமே பஞ்சமி வாராகியே, காத்திடுவாயம்மா பஞ்சமி வாராகியே. பஞ்சமி வாராகியே நெஞ்சில் நிறைஞ்சவளே, பஞ்சமி வாராகி என் கண்ணில் நிறைஞ்சவளே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. வளர்பிறை பஞ்சமியில் வந்துதித்த தாயே, ஆயில்யத்தில் அவதரித்த பஞ்சமி வாராகியே. வளர்பிறை பஞ்சமியில் வந்துதித்த தாயே, ஆயில்யத்தில் அவதரித்த பஞ்சமி வாராகியே. நியாய தேவதையே பஞ்சமி வாராகியே, நல்லவரை காப்பவளே பஞ்சமி வாராகியே. பஞ்சமி வாராகி என் நெஞ்சில் நிறைஞ்சவளே, பஞ்சமி வாராகி என் கண்ணில் நிறைஞ்சவளே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பஞ்சமி வாராகியே சிலாம்பாக்கம் தாயே, பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே. பாசமுடன் தாலாட்டு பாடுகிறேன் மாயே.